இது கொச்சையாக தெரியலையா எஃப்ஜே இந்த மாதிரிலாம் கேவலமாக பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க அப்படின்றாப்புல நம்ம எஃப்ஜே அவர்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி செகண்ட் கேஸாக நம்ம பார்வதி மற்றும் எஃப்ஜேவுடைய கேஸ் தான் வந்து வந்திருக்கு. என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, அதுவே ஒரு கண்டென்ட்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. நான் எவ்வளோ உழைப்பு போட்டுட்ருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த ஆட்டத்துக்காக என்னென்னமோ இழந்திருக்கேன், என்னென்னமோ பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தை வச்சு என்னை டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜே பார்வதி அவர்கள் எஃப்ஜே மேலே ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து இன்றைக்கி ஹியரிங்க்கு வந்து வருது. ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜேவுக்கும் பார்வதிக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது. பட் பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேத்திக்கு போய் வந்து எஃப்ஜே மேலே ஒரு கேஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக கனி மேலே ஒரு கேஸ் வந்து கொடுத்தாங்க. கனியை காப்பாற்றுறதுக்காக அந்த கேஸை எடுக்கலையா என்னன்றதெல்லாம் நமக்கு வந்து தெரியல. ஏன்னா கனி அவர்கள் மீது என்ன மாதிரியான கேஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, சபரி அவர்கள் வந்து என்னை அடிக்கும் பொழுது அந்த இடத்துல நடுவராக இருந்த கனி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களே வந்து டைரெக்டாக வந்து டிஸ்குவாலிஃபை அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாங்க. கூடவே இருந்த சாண்ட்ரா அவர்களை கூட டிஸ்கஸ் பண்ண கிடையாது. அவங்க சொல்கிறத வந்து இவங்க கேட்கவும் இல்லை, இவங்களாவே தன்னிச்சா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஏன், எதுக்கு, இதனால் எனக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து நடந்திருக்கு, ஸோ அதுக்கு வந்து எனக்கு பதில் தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி கனி மேலே ஒரு கேஸ் வந்து போட்டிருப்பாங்க. அந்த கேஸை வந்து எடுக்க காணும். ஓகேங்களா? ஒரு ஆளுக்கு ஒரு கேஸ் தான். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேஸை விட்டுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எஃப்ஜேவுடைய கேஸை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக எஃப்ஜேவுடைய கேஸை எடுக்கிறதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்க போகுது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதிக்கும் எஃப்ஜேவுக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. இப்போ மட்டும் இல்லை, ஆரம்பத்துலேருந்தே சுத்தமாக வந்து ஆகாது. பார்வதி அப்படின்னாவே அவனுக்கு ஏதோ ஒரு உடம்புக்குள்ளே ஏதோ ஒன்று ஊறுற மாதிரி வந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ ஆக்சுவலாக அவன் நிறைய வார்த்தைகள் விட்டுருக்கான். ஓகேவா? பார்வதி நிறைய வார்த்தைகள் வந்து விட்டுருக்காங்க. இப்போ பார்வதி வந்து எஃப்ஜே மேலே ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்கப்பா. கேஸ் என்ன அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயிலாக வந்து சொல்கிற பாருங்க. பார்வதி அவர்கள் வந்து உழைப்புகளை நிறைய போட்டும், வேர்வை சிந்தியும், ரத்தத்தை சிந்தியும், கண்ணில் அடிபட்டும் அத்தனை வேலைகளை பார்க்கக்கூடிய நான் சும்மா இருக்கேன், காதல் கண்டென்ட்டை கொடுத்துட்டு சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி என் மேலே ஒரு பெரிய அக்யூசேஷன் வந்து வைக்கிறாங்க. ஸோ ஒரு சாதாரணமாக என்னுடைய ஃபேமையும் என்னுடைய ஃபேன்ஸையும் பயங்கரமாக என்ன சொல்கிறது டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த விதத்தில் நியாயம்? எஃப்ஜே அவர்கள் இதுக்கான பதிலை சொல்லியே தீர வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க நம்மளுடைய பார்வதி அவர்கள். அதுதான் கேஸு. இப்போ பார்வதிக்கு சப்போர்ட்டிவாக நம்மளுடைய விக்ரம் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட். ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து எஃப்ஜேவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சபரிநாதன் வந்து சப்போர்ட்டிவாக வந்திருக்காங்க. ஜட்ஜா சாரி அட்வொகேட்டா. ஜட்ஜஸ் ஆக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோராவும் திவ்யா அவர்களும் வந்திருக்காங்க. இப்போது வழக்கறிஞர்கள் வரைக்கும் ஓகே ஓகே விக்ரம் வந்து வந்திருக்காப்புல, அவர் நல்லா வாதாடுவார், நேற்றுக்கே நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதே போல் சபரிநாதன் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சபரி ஒரு பாயிண்ட் சொல்கிறான், அந்த பாயிண்ட் வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன். பட் ஜட்ஜஸாக உட்கார வச்சிருக்காங்கல்ல, அரோரா நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள், நல்லா யோசிக்கக்கூடிய ஒரு ஆள், டெக்னிக்கலாக கொஞ்சம் திங்க் பண்ணக்கூடிய ஒரு ஆள், ஓகேவா. பட் திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க இருக்கிறதுலே ஒஸ்ட்டாக வந்து இருக்காங்க. ஏன்னா நேற்றுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுங்க, வாக்குவாதத்தின் அடிப்படையில், ரெண்டு தரப்பு நியாயத்தின் அடிப்படையில், ரெண்டு தரப்பில் கொடுக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் அடிப்படையில் நீங்கள் ஒரு தீர்ப்பை கொடுங்க அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு தீர்ப்பை வந்து எழுதுறாங்க தனியாக. அதாவது அந்த இடத்துல வந்து சொல்லப்படாத கேட்கப்படாத எத்தனையோ விஷயங்களை வந்து இவங்களாவே அட்டாச் பண்ணி ஆஸ் ஏ ஹவுஸ்மேட்ஸாக, ஆஸ் ஏ வீவர்ஸாக, வீவர்ஸ் எப்படி யோசிப்பாங்க, ஹவுஸ்மேட்ஸ் எப்படி யோசிப்பாங்க, நான் அந்த இடத்துல இருந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்களாவே சில விஷயத்தெல்லாம் ஆட் பண்ணி வினோத்துக்கு அகெயினஸ்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்ப்பை வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக ரியலாகவே சொல்கிறேன், அங்கே நடந்த ஆர்கியூமெண்ட்ஸில் வினோத்துக்கு தான் பயங்கர சப்போர்ட்டிவாக வந்து நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து வினோத் பக்கம் தான் நல்ல பாசிட்டிவாக வந்து போயிட்டு இருந்தது. இந்த பக்கம் ஆதிரைக்கு பெருசாக பாயிண்ட்ஸே இல்லை, வியானா போட்டு சொதப்பு சொதப்புன்னு வந்து சொதப்பி வச்சிருப்பாங்க. ஏன்னா திவாகரை பற்றி பேச சொன்னால் வியானா வந்து வியானாவுடைய பிரச்சனையெல்லாம் வந்து பேசியிருப்பாங்க. எப்படி நாமினேஷனில் வரல, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடை வந்து நக்கி பார்த்து திரும்பி அது உள்ளே போட்டான் அப்படின்னு சொன்னாங்க, அதே கையை பயன்படுத்தணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் தேவையா அந்த கேஸுக்கு? அதெல்லாம் தேவையே கிடையாது. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே டைவர்ட் பண்ணுற மாதிரி எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ போயிட்டே வந்துருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அமித் சொல்லிகிட்டே இருக்காருமா, நீ எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கமா, கொஞ்சம் கண்டென்ட்குள்ளே வா, கொஞ்சம் இந்த கேஸுக்குள்ளே வா, உன்னுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இங்கே சொல்லிட்டு இருக்காத. திவாகர் எவிக்ட் ஆகிறதுக்கு வினோத் காரணமாக காரணம் இல்லையா? அதே போல் ஆதிரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? ஸோ இதுக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும் அப்படின்ற லெவலுக்கு தான் வந்து அமித் கேட்டுகிட்டே இருக்கார். பட் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணி மொத்தமாக சேஞ்ச் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. கடைசியாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரைக்கு தான் பயங்கரமாக சப்போர்ட்டிவாக வந்து பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். ஸோ இப்போ என்னென்னா இந்த கேஸ்லேயும் திவ்யா கணேஷ் அவர்களை ஜட்ஜாக வந்து போட்டிருக்காங்களே, அதுதான் மிகப்பெரிய வருத்தமாக வந்து இருக்குது. அது கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பார்வதி போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அரோரா வந்து வேணால் போட்டிருப்பாங்க பார்வதி அப்படின்னு யோசிக்கிறேன். பட் நம்ம எஃப்ஜே இருக்காப்புல, அந்த ஆள் வேணால் திவ்யாவை கூப்பிட்டு நீங்கள் வந்து நடுவராக இருங்க, ஏன்னா உங்களுக்கு தான் அந்த டாஸ்க்கே புரிய மாட்டேங்குது, நீங்கள் தான் உள்ளிருந்தெல்லாம் பேசுவீங்க, வாக்குவாதத்தின் அடிப்படையில் வந்து நீங்கள் தீர்ப்பு சொல்ல மாட்டீங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கலாமோ என்னமோ தெரில. பட் அதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். அண்ட் விக்ரம் அவர்கள் நல்ல பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து வைக்கிறாங்க. உழைப்பை கொட்டியிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, வேர்வை சிந்திருக்காங்க, கண்கள்லாம் அடிபட்டிருக்கு. ஸோ அப்படி இருந்தும் இந்த ஆட்டத்துக்காக ஏதோ சம்திங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி அப்படிப்பட்ட ஒரு ஆளை காதல் பண்ணி மட்டும்தான் இந்த ஆட்டத்தை வந்து ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அக்யூசேஷன் மேடம். ஸோ இது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை வந்து எஃப்ஜே அவர்கள் சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது, உழைப்பை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து எஃப்ஜே உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கான். டேய் வெங்காயம், நீ எல்லாம் என்ன பண்ணிட்ட, உன்னெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வீக் செகண்ட் வீக்லேயே தூக்கி வெளியே அனுப்பிச்சிருந்துருக்கணும். இத்தனை நாட்கள் வந்து பெஞ்சை தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நாள் வந்து ஆதிரையை வந்து இது பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் பெஞ்சை தேய்ச்சிட்டு அப்புறம் வியானா கிட்ட போனேன். இப்போ வியானாவும் இல்லைன்னா அடுத்து அரோரா கிட்ட வந்து போயிட்டு இருக்க. உன்னெல்லாம் அடிச்சு வேலையை அனுப்பிச்சிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். அட்லீஸ்ட் அவங்க உழைப்பை நெகட்டிவோ பாசிட்டிவோ இந்த ஷோவை பார்க்க வைக்கிறாங்களா, இந்த ஷோவை ரன் பண்ண வைக்கிறாங்களா, அதுதான் விஷயம். அதை விட்டுட்டு வந்து என்னமோ அப்படி சிரிக்கிற உழைப்பை போட்டிருக்காங்க அப்படின்னா உழைப்பை போட்டு தான் போட்டிருக்காங்க. எவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் பரவாயில்ல, நான் செய்ததுக்கான விமர்சனங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு தைரியமாக சொல்கிறதுக்கு அந்த பொண்ணுக்கு தைரியம் இருக்குது. தைரியமாக சொல்லி விளையாடுது, ஆமாடா நான் இப்படி தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி. உங்களை மாதிரி வந்து பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு காசு வந்தால் போதும், சம்பளம் வந்தால் போதும், நல்லா ஃபிகர் செட் ஆனால் போதும்னு உள்ளர வந்துட்டு நக்கல் நக்கல் பண்ணினுக்கிற நக்கல் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் விடுங்க மக்களே. சபரிநாதன் வந்து வாக்குவாதம் வந்து பண்ணுறாப்புல. எப்படி வாக்குவாதம் பண்ணுறாருன்னு பாருங்கள். நீங்கள் ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா கூட நல்லா தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கள் கட்சிக்காரர் என்ன சொன்னது, பாரு வந்து இந்த ஷோவை கத்தி தான் ரன் பண்ணுறாங்க, சண்டை போட்டு தான் ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. காதல் கண்டென்ட்டை கொடுத்து இவங்க ரன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. டேய், நீ எல்லாம் என்ன கோமாவில் இருக்கியா சபரிநாதன்? பாதி நேரம் தூங்குறதுக்கே சரியாக போகுது, பாதி நேரம் வந்து மற்றவங்களுடைய பிரச்சனைகளை பற்றி கேட்குறதுக்கே உனக்கு சரியாக போகுது. ஆனால் என்ன நடக்குது அந்த வீட்டுக்குள்ளே, எப்படி கேம் ப்ளே பண்ணுறது என்னமே கிடையாது. அந்த எந்த சென்ஸுமே கிடையாது. யார் என்னத்தை பேசுகிறா, நம்ம பக்கம் என்ன விமர்சனங்கள் இருக்குது, மற்றவங்களுக்கு என்ன விமர்சனங்கள் கொடுக்கப்படுது, அது மூலிமா நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு எந்த சென்ஸுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் அட்வொகேட்டாக போட்டால் என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்காரா இல்லைங்களாங்க மக்களே? லாஸ்ட் வீக்கில் தான் சொல்லிட்டு இருந்தார். ஆ லாஸ்ட் வீக்கில் தான் சொன்னாப்புல. என்னவோ போங்க, இந்த கேஸ் எப்படி முடியுதுன்னு தெரியல. மேபி பார்வதிக்கு பாசிட்டிவாக முடிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நீங்கள் இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.